சின்ன வண்டியாக இருக்கே, இதுக்கு மானியம் கிடைக்குமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் மானியம் பண்ணி தந்துடுவோம் சார். அட்ஜஸ்டபிள் ரோட்டரி வந்துடும், பேட்ரி வந்துடும். இதுவும் செல்ஃப் ஷார்ட்டே தான். செல்ஃப் ஷார்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லைட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க சார். இதுலேயே நீங்கள் சுவிட்ச் போட்டு நைட்டில் ஓட்டுறதா இருந்தால் கூட நீங்கள் ஓட்டிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புழுதியில் ஓட்டிக்கலாம் சார். சேத்துல ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. 2,25,000 ரூபாய் சார். அதுக்கு 50% கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க. இப்போ எஸ்சி ஃபார்மருக்கு எஸ்டி ஃபார்மருக்கு எக்ஸ்ட்ரா 20% மானியம் கொடுக்குறாங்க சார். எஸ்சி ஃபார்மருக்கும் சரி எஸ்டி ஃபார்மருக்கும் சரி எல்லாருமே மானியம் இருக்குது சார். அவங்களுக்கு லேண்ட் இருக்கணும். அந்த லேண்டோடைய சிட்டாடங்கள், கம்ப்யூட்டர் பட்டா, ரேஷன் கார்டு, அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மாடு தேடிட்டு ஆள் தேடிக்கிட்டு கூலி கொடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஒரு டில்லர் வாங்கினீங்கன்னா போதும், எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். சார் வணக்கம் சார். உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
நம்மளோட கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குது மேடம்?
இது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து திருக்கழுக்குன்றம் தாலுக்கில் இங்கே வேதகிரி சார் கோயில் இருக்குது சார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கருங்குழி போகிற ரோடு இருக்குது. அதில் நாவலூர்ன்ற ஊரில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு சார்.
ஓகேங்க மேடம். உங்களோட மெயின் பிரான்ச் வந்து செஞ்சியில் இருக்குது.
செஞ்சியில் இருக்குது சார்.
ஓகேங்க மேடம். இந்த பிரான்ச் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம் சார், ஓப்பன் பண்ணி 3 மந்த் ஆகுது சார்.
ஓகே
இப்போ கஸ்டமருங்களுக்குலாம் இங்கே எங்கே கடை இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுக்குன்றதுனால உங்களுடைய அணுகியிருக்கோம் சார் நாங்கள் இப்போ.
ஓகேங்க மேடம். மேடம், இப்போ கோகுல் அக்ரிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டனா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மானியம் தான், சரிங்களா?
ஆமாம் சார்.
ஸோ இப்போ இந்த பிரான்ச்லேயே இருந்தும் இங்கே இருக்க விவசாயிகள் வந்து மானியத்தில் வந்து மிஷின் வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பாக சார். செங்கல்பட்டு மாவட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார். மொத்தம் 11 மாவட்டம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் செங்கல்பட்டு மாவட்டம் நம்மளோட இது. இதில் பார்த்தீங்கன்னா மானியம்ன்றது வந்து கவர்மெண்ட்டு எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்குறாங்க. அதில் நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஃபார்மருக்கும் சரி எஸ்டி ஃபார்மருக்கும் சரி எல்லாருமே மானியம் இருக்குது சார். அவங்களுக்கு லேண்ட் இருக்கணும். அந்த லேண்டோடைய சிட்டாடங்கள், கம்ப்யூட்டர் பட்டா, ரேஷன் கார்டு, அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறு விவசாயியாக இருந்தீங்கன்னா நீங்கள் சிறு விவசாயி கார்டு கொடுக்கணும் சார். பேங்க் பாஸ்புக்கு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, இது அனைத்தும் எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் மானியம் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து வரணும் இல்லை கஷ்டப்படணும் எந்த அவசியம் இல்லை சார். நாங்களே வீட்டுக்கு நேரடியாக வந்து உங்ககிட்ட இருந்து நாங்கள் ஃபார்மர் கிட்ட இருந்து டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மானியத்தை நீங்கள் கழிச்சுட்டு டிடி எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் சார். நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு கட்டி தான் நீங்கள் வண்டி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மானியம் போக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு டிடி எடுக்கணுமோ அது மட்டும் செலவு பண்ணால் போதும். மீத்த எந்த செலவும் உங்களுக்கு கிடையாது சார்.
சரிங்க மேடம். இப்போ மானியம் வந்து இப்போ நம்ம 2025 இருக்கோம்.
ஆமாம் சார்.
இந்த வருஷம் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. ஸோ மானியம் வந்து எந்த மாதம் வரைக்கும் இருக்குது?
ஆமாம் சார். மானியம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே இப்போ இந்த லாஸ்ட் டிசம்பர் வரைக்கும் மானியம் இருக்குது சார். இப்போ போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா கூட உடனடியாக நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் சார்.
ஓகே. இப்போ அப்ளை பண்ணி எவ்வளோ நாளில் நீங்கள் மானியத்தை வந்து வாங்கி கொடுப்பீங்க கஸ்டமருக்கு?
நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மானியம் ரிலீஸ் பண்ணாங்கன்னா அடுத்த டைமே உங்களுக்கு வண்டி வீடு தேடி வந்துடும் சார்.
சரிங்க மேடம். இப்போ உங்கள் கம்பெனியில் என்னென்ன மிஷினரிலாம் இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
Okay sir.
Madam, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்களே கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் சார்.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின்லாம் வந்து டெவலப் பண்ணி விவசாயிகளுக்காக நம்ம பயன்படுத்துறதுக்கு கொடுக்குறோம்.
ஆமாம் சார்.
இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் வரப்பிரசாதமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மானியமும் கோகுல் அக்ரிடெக் மூலயமா நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அதை தாண்டி என்னென்ன மிஷின் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போயிடலாம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ வந்து ஆள் வந்து கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பாக சார்.
ஸோ உங்கள் மிஷின் வந்து அப்போ ஆள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே செய்யுமா?
ஆமாம் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இப்போ
ஸோ அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா ஒவ்வொரு மிஷினாக? ஃபஸ்ட்டு எந்த மிஷினை பற்றி சொல்ல போகிறீங்க?
பவர் டில்லரை பற்றி சொல்கிறேன் சார். சேத்துலேயும் ஓட்டிக்கலாம், புழுதிக்குலேயும் ஓட்டிக்கலாம் சார். புழுதியில் ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 லிட்டர் டீசல் போட்டிங்கனாக்கா 1 ஏக்கர் ஓடும். சேத்துக்கும் அதே மாதிரி தான் 5 லிட்டர் டீசல் போட்டிங்கன்னா 1 ஏக்கர் 2 சால் ஓட்டிக்கலாம் சார் நீங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டில்லரில் வந்து இங்கே காவா மடிக்கிறது, இந்த தென்னை மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக நம்ம காவா மடிக்கிறதா இருந்தால் மடிச்சிக்கலாம், ரவுண்டாக வந்து பாத்தி கட்டுறதா இருந்தால் கட்டிக்கலாம். இந்த மாதிரி வேலைலாம் இதில் நிறைய செய்யும் சார். அதே மாதிரி பரம்பு தடவுறது நீங்கள்லாம் மாடு தேடி போகணும்னு அவசியமே கிடையாது சார். டில்லர்லேயே பார்த்தீங்கன்னா பரம்பும் தடவிக்கிறாங்க இப்போல்லாம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மாடு தேடிட்டு ஆள் தேடிக்கிட்டு கூலி கொடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஒரு டில்லர் வாங்கினீங்கன்னா போதும், எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகேங்க மேடம். அப்போ டில்லரில் வந்து நிறைய மல்டிபிள் யூஸ் இருக்குது.
கண்டிப்பாக சார்.
ஓகே, இப்போ இந்த மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ, இதுக்கு மானியம் வந்து எவ்வளோ தருங்க?
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 2,25,000 ரூபாய் சார். அதுக்கு 50% கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க. இப்போ எஸ்சி ஃபார்மருக்கு எஸ்டி ஃபார்மருக்கு எக்ஸ்ட்ரா 20% மானியம் கொடுக்குறாங்க சார். சாதாரணமாக இப்போ லேடிஸ் ஃபார்மருக்கு பேரில் சொத்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 70% மானியம் கொடுக்குறாங்க சார். இப்போ வண்டிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதும் சார். நீங்கள் டிடி கழிச்சிட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓ, அது வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. அப்போ டிடியை கழிச்சிட்டே வாங்கிப்பீங்க.
தேவையில்லை சார். நீங்கள் வெயிட் பண்ணணும் கண்டிப்பாக. நீங்கள் டிடி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மானியம் கழிச்சிட்டு டிடி எடுத்தீங்கன்னாவே போதும் சார்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான ஆப்ஷனாகவும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சரிங்க மேடம். இப்போ இந்த மிஷின் வந்து பெட்ரோல்லையும் இருக்கா, டீசல் மட்டும் தானா?
டீசல் மட்டும் தான் சார் இதில் யூஸ் பண்ண முடியும், பெட்ரோல் யூஸ் பண்ண முடியாது.
மேடம், இப்போ மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்டாச்மெண்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா கருவிகளுமே.
ஆமாம் சார்.
ஸோ அப்போ இந்த டில்லரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து இது ஓவராலாக அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
விவசாயிகள் வந்து வாங்குறாங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய் கிட்ட வருது அமௌண்ட்டு.
ஆமாம் சார்.
அப்போ இதில் வந்து எந்த மாதிரியான அட்டாச்மெண்ட்லாம் இதில் இருக்குது எக்ஸ்ட்ரா?
கண்டிப்பாக சார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்து ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது உழவு ஓட்டுறதுக்கு, நடந்து ஓட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் உட்காந்து ஓட்டுறதுக்கு நம்ம செட் பண்ணி கொடுக்குறோம் சார். அது இல்லாத பிடிஓ செட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா மருந்து அடிக்கிறது, அதுக்கப்புறமா தண்ணி இறைக்கிறது, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இந்த வண்டியில் செஞ்சுக்கலாம் சார். கண்டிப்பாக
ஓகேங்க மேடம், அடுத்த மிஷின் பற்றி பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக
மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா களைன்றது இன்றியமையாதது. பில்லு வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம பண்ணாலும் களை வந்து வந்துக்கினே இருக்குது.
கண்டிப்பாக சார்.
ஆனால் களை எடுக்க ஆள் வராங்களா கேட்டால் கிடையாது.
கண்டிப்பாக சார்.
ஸோ வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் மாந்தோப்பு வச்சுருக்கோம்.
கிடையாது சார். ஆமாம் சார்.
நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பில்லை வந்து நம்ம மேனுவலாக தான் ரிமூவ் பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு மாதிரி அந்த மருந்துக்கு அடிப்பாங்க, அதனால் நிலத்துக்கு வந்து அது வந்து செட் ஆகாது.
ஆமாம் சார். கண்டிப்பாக சார். கண்டிப்பாக. ஆமாம் சார்.
ஸோ அதனால் பில்லு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் வச்சு தான் வந்து இன்னைக்கு பண்ணுற மாதிரியான சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கோகுல் அக்ரிடெக்கில் என்ன ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்க?
ஆமாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா சராச்சி power tiller பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி சராஜ் கம்பெனியே பார்த்தீங்கன்னா வீடர் இப்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சார். இது பார்த்தீங்கன்னா 9 hp weeder sir. இதுக்கு பேக் ரோட்டரி இருக்குது. நீங்கள் புழுதுலேயே ஓட்டிக்கலாம், சேத்துல ஓட்டுறதா இருந்தாலும் ஓட்டிக்கலாம். நீங்கள் இந்த டில்லர் கஷ்டப்பட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது சார். இது பார்த்தீங்கன்னா பேட்டரிலேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் சார். இந்த வீடர் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான களை எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். அதே சமயம் பாத்தி கட்டிட்டு சைடில் காவா மடிக்கிறதுக்கு இந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இந்த வீடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ரோட்டரி சார். உங்களுக்கு சின்னதாக இருக்குது, இப்போ நீங்கள் கழனி பார்த்தீங்கன்னா காவா சின்னதாக இருக்குது, அதை நீங்கள் ஓட்டி ஆகணும். இல்லை பயிர் போட்டுட்டீங்க அது சின்னதாக இருக்குது, செடி போட்டுட்டீங்க சின்னதாக இருக்குனாக்கா அதுக்கேற்ற மாதிரி இந்த அட்ஜஸ்டபிள் ரோட்டரியை வந்து கழட்டிட்டு சின்னதாக போட்டு நீங்கள் ஓட்டிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்ஸாக வேணும்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருந்தாலும் ஓட்டிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மண் அணைக்கிறதுக்கு இதுக்கு ஒன்று நாங்கள் எக்ஸ்ட்ரா இம்ப்ளிமெண்ட்ஸ் ஒன்று கொடுப்போம் சார். மண் அணைச்சிக்கலாம், நீங்கள் மண் அணைக்க வேண்டியதாக இருந்தாக்கா.
மொத்தம் எத்தனை விதமான அட்டாச்மெண்ட் வந்து இதில் இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா 3 விதமான அட்டாச்மெண்ட் கொடுப்பாங்க சார். உங்களுக்கு சேத்துல ஓட்டுறதுக்கான நான் ஒன்று கொடுப்பாங்க, இதை வச்சு ஓட்டிக்கலாம். இல்லை நீங்கள் ரெஜர் போட்டு ஓட்டுறதா இருந்தாலும் ஓட்டிக்கலாம், அதுக்கும் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் உண்டு. இல்லை மண் அணைக்கிறது தனியாக ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவும் மண் அணைச்சிக்கிறதுக்கு கொடுப்பாங்க சார்.
ஓகே, இது பிளேடுலாம் 32 பிளேடு சொல்லுவாங்க.
40 இல்லை சார், இது மொத்தம் 40 பிளேடு சார். இது 40 பிளேடு கொண்டது தான் இது.
ஓகே ஓகே, மொத்தம் 40 பிளேடு.
ஆமாம்
ஓகே மேடம், இப்போ இந்த மிஷின் வந்து எந்தெந்த பயிரெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்? எக்ஸாம்பிளுக்கு பூந்தோட்டம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எந்தெந்த பயிர்களெலாம் இதை பயன்படுத்திக்கலாம்?
ஆமாம் சார், Correct sir. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை செடி போடுறோம், சப்போஸ் அதில் வந்து பில்லு அதிகமாக இருக்குது, களை எடுக்கணும். இல்லை நீங்கள் ஒரு பூச்செடி போடுறீங்க, அதில் பில்லு அதிகமாக இருக்குது, களை எடுக்கணும். அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் களை எடுக்கிறதுக்கு இது எல்லா விதமான களை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம் சார்.
ஓகேங்க மேடம். ஸோ இந்த மிஷினுக்கு மானியம் இருக்குங்களா?
கண்டிப்பாக சார். இதுக்கும் 50% மானியம் இருக்குது சார். எஸ்சி ஃபார்மராக இருந்தால் இதுக்கும் 20% மானியம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க சார். அவங்களுடைய டாக்குமெண்ட் கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டிங்கன்னா மானியமே அதே மாதிரி கழிச்சு டிடி எடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் சார்.
ஓகேங்க மேடம்.
அடுத்த மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா சராச்சி கம்பெனியே தான் சார். சராசி கம்பெனிலேயே பார்த்தீங்கன்னா இதில் 86 model diesel engine sir, 4 stroke engine பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ரோட்டரி வந்துடும், பேட்ரி வந்துடும். இதுவும் செல்ஃப் ஷார்ட்டே தான். செல்ஃப் ஷார்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லைட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க சார். இதுலேயே நீங்கள் சுவிட்ச் போட்டு நைட்டில் ஓட்டுறதா இருந்தால் கூட நீங்கள் ஓட்டிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புழுதியில் ஓட்டிக்கலாம் சார். சேத்துல ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. புழுதியில் மட்டும்தான் சார் இதை ஓட்ட முடியும். புழுதியில் ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா களை எடுக்கிறதுக்கு இப்போ வாழைத்தோப்பு இருக்கும், இல்லை தென்னை மரம் இருக்கும், அந்த மாதிரியான நிறைய களை எடுக்கிறதுக்கான பர்பஸ் இருக்கும். அது எல்லா களை எடுக்கிறதுக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
இப்போ மெயினாக களை எடுக்கிறதுக்கு தான் இது.
ஆமாம் சார், இது களை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வண்டியை வச்சு யூஸ் பண்ண முடியும் சார்.
சரிங்க மேடம். இது பெட்ரோலு ப்ளஸ் டீசலா?
இல்லை சார், இதில் வந்து டீசல் மட்டும்தான் சார் யூஸ் பண்ண முடியும். பெட்ரோல் இருக்குது, பட் இந்த வண்டியில் வந்து டீசல் வண்டி தான் சார்.
சரிங்க மேடம்.
இதில் எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். நம்ம தேவையானது இப்போ தண்ணி அடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எடுத்துப்பாங்க, இல்லை மருந்து அடிக்கிறது எடுத்துப்பாங்க. நிறைய இம்ப்ளிமெண்ட் இருக்குது. அதை எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் இதில் யூஸ் பண்ணலாம் சார்.
அட்டாச்மெண்ட்டு.
அட்டாச்மெண்ட். ஆமாம்,
சரிங்க மேடம். இப்போ 1 லிட்டர் டீசல் ஊற்றுனா எவ்வளோ நேரம் வந்து நம்ம இதில் ஓட்டிக்கலாம் மேடம்?
1 லிட்டர் டீசல் ஊற்றுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் கிட்டக்க இதை ஓட்டலாம் சார். 1 லிட்டர் டீசலுக்கு 3/4 மணி நேரம் ஓட்டிக்கலாம்.
சரிங்க மேடம். இப்போ இதுக்கு வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாம் 1 இயர் வாரண்டி இருக்குது சார் இதுக்கு. பேட்டரிக்கு 2 இயர் வாரண்டி இருக்குது வண்டி யூஸ் பண்ணுறது.
இதுக்கும் சப்சிடி அவைலபிளா?
கண்டிப்பாக சார். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 50% சப்சிடி கொடுக்குறாங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் 20% சப்சிடி வந்துடும் சார். அந்த வண்டி சொன்ன மாதிரியே தான் இந்த வண்டி சேம் தான் சார்.
இப்போ விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான தேவையாக இருக்கும். ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா இதை ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் வீட்டில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வீட்டில் வந்து நீங்கள் ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்கீங்க, இல்லை ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆள் கிடைக்கலன்னா இந்த வண்டி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஆள் கூலி கொடுத்து ஓட்டணும்னு அவசியம் கிடையாது சார். இந்த ஒரே வண்டி போதும் சார். உங்களுக்கு அந்த 5 ஏக்கருக்கான வேலையும் இந்த வண்டி முடிச்சு கொடுத்துரும் சார்.
ஓகே. ஏன்னா இப்போ ஆள் கூட்டாலும் கிடைக்கிறது இல்லை.
ஆமாம் சார். இப்போ எங்கே சார் எல்லாருமே ஏரி வேலைன்னு போயிடுறாங்க. ஆள் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. எங்க ஆள் கிடைக்கிறது கிடையாது. நீங்க வண்டி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்க யாரையும் கூப்பிடணும்னு அவசியமே கிடையாது. நீங்க இந்த வண்டியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா கிஷான் கிராஃப்ட்ல 2 மாடல் வண்டி இருக்கு சார். நிறைய மாடல் இருக்கு நம்ம கிட்ட. பார்த்தீங்கன்னாக்கா இதுல சின்ன விவசாயி இப்போ 1 ஏக்கர் வச்சிருக்காங்க, அந்த மாதிரினா சின்ன கம்மியா விலையில வேணும்னாலும் நம்ம கிட்ட வண்டி இருக்கு. 3 HPல இருந்து 10 HP வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாமே வண்டி இருக்கு சார். இது பாத்தீங்கன்னா கிஷான் கிராஃப்ட் வண்டி. இதுலயும் பேக் ரோட்டரி இருக்கு, டீசல். இதுவும் அது பாத்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. இது கிஷான் கிராஃப்ட் தான். இது வந்து 5 HP வரும் சார். 205 சொல்லிட்டு மாடல் இது. இது 350D model. இதுக்கு பேக் ரோட்டரி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொன்று பாத்தீங்கன்னாக்கா இந்த வண்டியில சேத்துலயும் ஓட்டிக்கலாம், புழுதிலையும் ஓட்டிக்கலாம் சார். இதுக்கு கேஜ் வீல் செட் பண்ணி சேத்துல ஓட்டுறது இருந்தா ஓட்டிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒன்லி புழுதியில மட்டும்தான் சார் ஓட்ட முடியும். இது 5 HP sir இது.
நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய வெஜிடேபிள், அதுக்கப்புறம் பந்தல் பயிர், இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன பாத்தி தான் விட்டுருப்போம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதில் கூட அப்போ இதை ஓட்டிக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா இந்த மிஷின் வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது நம்ம முன்னாடி பார்த்ததை விட.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த தர்பூசணி நடுவில் ஓட்டுறதுக்கு.
கண்டிப்பாக அந்த மாதிரி பாத்தியில் காவா கட்டுறது, பாத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நீங்கள் பாத்தி எடுத்துட்டிங்கன்னா அது பெரிய வண்டி போட்டு ஓட்ட முடியாது சார்.
ம்
ஸோ அதனால என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக வண்டி வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாக்கா சின்னதாக இருந்தால் களை எடுக்கிறதுக்கு, பாத்தி எடுக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சார். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 HPன்றதுனால சின்ன விவசாயிங்க இப்போ 1 ஏக்கர் மட்டும்தான் இருக்கு, அவங்களுக்கு போதும்னா இந்த வண்டி தாராளமாக யூஸ் ஆகும் சார்.
சரிங்க மேடம். இப்போ மிஷினே வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இதோட யூசேஜ் வந்து அதிகம். அட்டாச்மெண்ட் இதுக்கும் வந்து நிறைய கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ அப்போ இதுக்கு வந்து மானியம் இருக்கா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார். இதுக்கும் மானியம் இருக்குது. கவர்மெண்ட் இதுக்கும் பார்த்தீங்கன்னா 50% மானியம் கொடுக்குறாங்க சார். எல்லா வண்டிக்குமே கவர்மெண்ட் மானியம் வந்து 50% கண்டிப்பாக கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்கும் மானியம் இருக்கு. நீங்க மானியம் இருக்கு இல்லை சின்ன வண்டியா இருக்கு இதுக்கு மானியம் கிடைக்குமா அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு வந்து டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்க மானியம் பண்ணி தந்துடுவோம் சார்.
இப்போ உங்கள் கோகுல் அக்ரிடெக் மெயின் பிரான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் வந்து இருக்குது. இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்ரு, ஸோ டிராக்டருக்கு தேவையான அட்டாச்மெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் மிஷினுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம், கண்டிப்பாக சார்.
அதுவுமே உங்களுக்கு இந்த செங்கல்பட்டுலேருந்து வாங்கினாலுமே அதுவுமே கிடைக்குமா?
கண்டிப்பாக சார். நீங்கள் எங்கே 11 மாவட்டத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் சார். நீங்கள் இந்த செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும் கிடையாது சார். நம்மளது மெயின் பிரான்ச்சில் இந்த வண்டி மட்டும் இல்லை, நிறைய மாடல்ஸ் வண்டி இருக்குது சார். kirloskar இருக்குது, உங்களுக்கு சிம்சன் இருக்குது, விஜய் வில்லியம்ஸ், நிறைய வண்டி வச்சுருக்காங்க. அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸும் எங்ககிட்டயே இருக்குது, மெக்கானிசமும் எங்ககிட்டயே இருக்குது. நீங்கள் வண்டி வாங்கிட்டீங்க, எங்கே எடுத்துகிட்டு போய் மெக்கானிக் இல்லையே அப்படின்னா நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக சார்.
சர்வீஸ் மெயினாக.
சர்வீஸும் எங்கிட்டே இருக்குது. வீடு தேடி வந்து சர்வீஸ் பண்ணி தருவோம். வண்டி வாங்கிட்டு ஸ்பேர்ஸ் கிடைக்கல இல்லை சர்வீஸ் இல்லை அந்த மாதிரி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த 11 மாவட்டத்துக்கும் சர்வீஸும் நல்லா இருக்கு, ஸ்பேர்ஸும் நீங்க கிடைக்கிற நேரத்துக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஏன்னா ஒரு சில கம்பெனிலாம் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்களோட மெயின் பிரான்ச்சு போய் விசிட் பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு வந்து சரியான சர்வீஸே கிடைக்க மாட்டுது.
அப்படி
அப்படியே அந்த மிஷினை வந்து வீட்டுக்கு வெளியில் ஓரம் கட்டி வச்சிடுறாங்க.
இல்லை சார், அந்த மாதிரிலாம் நம்ம கோகுல் அக்ரிடெக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஷின் வாங்கி வச்சுட்டு இல்லை அது ஓரம் கட்டுற வேலையே இருக்காது சார். எப்போ ஏன்னு கேட்டிங்கனாப்பா, நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆள் வேணும்ன்ட்டு ஒரு கால் பண்ணால் ஆஃபீஸ்க்கு போதும் சார். கண்டிப்பாக வீடு தேடி வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு வண்டிக்கு ஸ்பேர்ஸ் கிடைக்கலன்ட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. எல்லா ஸ்பேர்ஸுமே நம்ம கிட்ட இருக்குது. வண்டி கொடுத்துட்டோம் இல்லை ஸ்பேர்ஸ் இல்லை அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது சார். தாராளமாக ஸ்பேர்ஸும் இருக்குது, சர்வீஸும் இருக்குது. நம்ம கிட்ட எல்லாமே நல்ல தரமாக தான் சார் இருக்கும் கோகுல் அக்ரிடெக் பொறுத்த வரைக்கும்.
சரிங்க மேடம். இப்போது மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல்பட்டு சுற்றுவட்டத்தில் இருக்கவங்க இந்த கம்பெனியை விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்களா அப்போது?
கண்டிப்பாக சார். நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் ஃபுல்லாக சார், செங்கல்பட்டுன்னு கிடைக்காது, 11 மாவட்டத்தில் எங்கே வேணாலும் வாங்க. நீங்கள் டாக்குமெண்ட் எடுத்துன்னு வந்து கொடுங்க. நீங்கள் எங்கே திருச்சியில் இருக்கீங்களா இல்லை திருவண்ணாமலை இருக்கீங்களா கிடையாது சார். எங்கே இருந்தால் வந்தாலும் டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா மானியம் ரெடியாக உங்கள் வீடு தேடி வந்து வண்டி கொடுத்துருவோம்.
சரிங்க மேடம். ஸோ இந்த பிரான்ச்சுக்கு வந்து எங்களோட உழவின்றி உணவில்லை யூடியூப் சேனலை வந்து நீங்கள் விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பிரான்ச்சில், செங்கல்பட்டு பிரான்ச்சில் நம்மளை வந்து இன்வைட் பண்ணி நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறேன்.
ஆமாம் சார். ரொம்ப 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 நன்றி sir.
Thank you.
Thank you.